mk.stalin முகத்தில் கரி பூசப்போகும் உச்சநீதிமன்றம். ஜூலை மாதத்தில் துணை முதலமைச்சர் பதவியை ராஜினாமா செய்ய போகும் உதயநிதி. கழுத்தை நெரிக்கப் போகும் முக்கிய வழக்கு. அண்ணாமலை சொன்னது நடக்கப் போகிறது. வணக்கம் நண்பர்களே. தமிழக பாஜகவின் தலைவராக அண்ணாமலை இருந்தபோது அறிவாலயத்தின் செங்கலை உருவாமல் விடமாட்டேன் என்று ஆவேசமாக கூறி வந்தார். அதோடு அறிவாலய செங்கல் ஒவ்வொன்றாக உருவி எடுக்கப்படும், இன்னும் ஒரே ஆண்டில் ஒட்டுமொத்த திமுக அரசியலுக்கும் முற்றுப்புள்ளி வைக்கப்படும் என்று அதிரடியாக கூறி வந்தார். இதனால் அண்ணாமலை தலைவர் பதவியில் இருக்கும்போதே அண்ணா அறிவாலயத்தின் செங்கல்கள் உருவப்படும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. இருப்பினும் திமுகவின் அராஜக அரசியலுக்கு எதிராக தொடர்ந்து அவர் குரல் கொடுத்து கொண்டுதான் வருகிறார். இந்த நிலையில் தற்போது அண்ணாமலை சொன்னது ஒவ்வொன்றாக நடக்க தொடங்கியிருக்கிறது. குறிப்பாக திமுகவின் ponmudi, செந்தில் பாலாஜி என்ற இரண்டு அமைச்சர்களை மு.க.ஸ்டாலின் பதவியிலிருந்து நீக்கியிருக்கிறார். இப்படி எந்த ஒரு ஆளுங்கட்சியும் இரண்டு அமைச்சர்களை ஒரே நாளில் டிஸ்மிஸ் செய்ததில்லை. இது மு.க.ஸ்டாலின் ஆட்சியில்தான் நடந்துள்ளது. அது மட்டுமின்றி அடுத்தடுத்து திமுகவின் அமைச்சர்களான Duraimurugan, K N Nehru, I Periyasamy, Thangam Thennarasu, Anitha Radhakrishnan உள்ளிட்ட பல அமைச்சர்களும் அமலாக்கத்துறையின் பிடிக்குள் சிக்கப் போகிறார்கள். அந்த வகையில் ஆளுநர் ரவிக்கு எதிரான வழக்கில் பத்து மசோதாக்களுக்கு உச்சநீதிமன்றம் ஒப்புதல் கொடுத்ததால் மிகப்பெரிய உற்சாகம் அடைந்த மு.க.ஸ்டாலின் அதையடுத்து சம்பந்தப்பட்ட வழக்கறிஞர்களுக்கு விருந்து கொடுத்தார். ஆனால் அந்த சம்பவம் நடந்த சில தினங்களில் செந்தில் பாலாஜிக்கு உச்சநீதிமன்றமும் ponmudi க்கு உயர்நீதிமன்றமும் செக் வைத்துவிட்டது. இதனால் அவர்களை கண்டிப்பாக அமைச்சர் பதவியிலிருந்து தூக்கி ஆக வேண்டும் என்ற கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டார் மு.க.ஸ்டாலின். இந்த நேரத்தில்தான் தற்போது உச்சநீதிமன்ற வட்டாரத்திலிருந்து மு க ஸ்டாலினுக்கு வந்துள்ள இன்னொரு செய்தி அவரை உச்சகட்ட அதிர்ச்சிக்கு உள்ளாக்கி இருக்கிறது. அதாவது தற்போது துணை முதலமைச்சராக இருக்கும் உதயநிதி ஸ்டாலினுக்கு வருகிற ஜூலை மாதத்தில் மிகப்பெரிய கண்டம் வரப்போகிறது. அதாவது இந்து சனாதனத்துக்கு எதிராக அவர் பேசியதற்கு எதிராக இந்தியா முழுக்க பல நீதிமன்றங்களிலும் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. ஆனால் udhayanithistalin துணை முதலமைச்சராக இருப்பதால் அவரால் பல மாநிலங்களின் நீதிமன்றங்களில் ஆஜராக முடியாது. அதனால் அனைத்து வழக்குகளையும் உச்சநீதிமன்றத்தில் விசாரிக்க வேண்டும் என்று திமுக வழக்கறிஞர்கள் கோரிக்கை வைத்தார்கள். அதன் காரணமாக சனாதனம் சம்பந்தப்பட்ட வழக்குகளை தற்போது உச்சநீதிமன்றத்திற்கு மாற்றியுள்ளார்கள். இந்த வழக்கு ஜூலை மாதத்தில் விசாரணைக்கு வர உள்ளதாம். குறிப்பாக திமுக அமைச்சர் ponmudi சைவம் வைணவம் குறித்து பேசியதால் அவருக்கு பொதுமக்கள் மத்தியிலிருந்து மிகப்பெரிய எதிர்ப்பு எழுந்ததோடு சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் அவரை கண்டித்தார். தமிழக டிஜிபி அவர் மீது வழக்கு பதிவு செய்ய வேண்டும் என்றும் உத்தரவு போட்டார். அதனால் அடுத்து இதுபோன்று சனாதனத்துக்கு எதிராக பேசிய udhayanithistalin மீதும் உச்சநீதிமன்றம் அதிரடி நடவடிக்கை எடுக்கப் போவதாக தகவல் வெளியாகியுள்ளன. அதன் காரணமாகவே இந்த வழக்கு விசாரணைக்கு வந்தால் உதயநிதிக்கு மிகப்பெரிய நெருக்கடி ஏற்பட்டு அவர் தனது துணை முதலமைச்சர் பதவியை ராஜினாமா செய்வார் என்றும் கூறப்படுகிறது.
அந்த அளவுக்கு இந்த வழக்கின் வீரியம் அடுத்து இப்படித்தான் இருக்கும் என்று திமுகவின் டெல்லி வழக்கறிஞர்கள் மு க ஸ்டாலினுக்கு தெரியப்படுத்தி உள்ளார்களாம். அதன் காரணமாகவே தற்போது இரண்டு அமைச்சர்கள் ராஜினாமா செய்த நிலையில் அடுத்தபடியாக உதயநிதி ஸ்டாலின் உட்பட இன்னும் ஐந்து முக்கிய அமைச்சர்களுக்கும் ராஜினாமா செய்தாக வேண்டிய நெருக்கடி ஏற்பட போவதாக பரபரப்பு தகவல்கள் வெளியாகியுள்ளன. அடுத்த செய்தி, செந்தில் பாலாஜிக்காக ரிஸ்க் எடுக்கும் மு க ஸ்டாலின், ஒரு நாளைக்கு ஐந்து லட்சம் ஃபீஸ் வாங்கும் வழக்கறிஞருடன் ஆலோசனை. செந்தில் பாலாஜி விவகாரத்தில் மு க ஸ்டாலின் பெரிய அளவில் அப்செட்டில் இருந்து வருகிறார். காரணம், தற்போது திமுக அமைச்சரவையில் உள்ள அமைச்சர்களில் செந்தில் பாலாஜியால் மட்டுமே மு க ஸ்டாலின் குடும்பத்திற்கு மிகப்பெரிய வருமானம் வந்து கொண்டிருந்தது. ஆனால் இப்போது அமைச்சராக இல்லை என்றாலும் அதே டாஸ்மாக் நிர்வாகத்தை அவரிடம்தான் மு க ஸ்டாலின் கொடுத்திருக்கிறார். ஆனால் இது குறித்த சீக்ரெட் வெளியாகி அரசு துறையில் அதிகாரியாக இல்லாத செந்தில் பாலாஜி எப்படி டாஸ்மாக் நிர்வாகத்தை கவனிக்கலாம் என்ற கேள்விகள் எழத் தொடங்கிவிடும். அதோடு இந்த விவகாரத்தை யாரேனும் உச்சநீதிமன்றத்திற்கு கொண்டு சென்றால் அது மேலும் அவருக்கு எதிராக திரும்பி நிற்கும் என்பதனால் செந்தில் பாலாஜியின் அமைச்சர் பதவி பறிபோனதில் அவரை விட மு க ஸ்டாலின் தான் பெரிய அளவில் கவலைப்பட்டுக் கொண்டிருக்கிறார். அதோடு இந்த வழக்கை மீண்டும் நடத்தி எப்படியாவது அவரை அமைச்சர் ஆக்கிவிடலாம் என்று பார்த்தால் உச்சநீதிமன்றத்தில் செந்தில் பாலாஜி தரப்பு வழக்கறிஞர் கபில் சிபல் இந்த வழக்கே இன்னும் பதினைந்து ஆண்டுகளுக்கு மேல் நீடிக்கும், அப்படியென்றால் அதுவரைக்கும் செந்தில் பாலாஜி அமைச்சர் பதவி வகிக்க முடியாதா என்று நீதிமன்றத்தில் கேள்வி கேட்டார். அதற்கு அமலாக்கத்துறை வழக்கறிஞர் துஷார் மேத்தா, இது போன்றுதான் முன்னாள் டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் வழக்கிலும் உத்தரவு போடப்பட்டது. இப்படிப்பட்ட நிபந்தனை விதிக்கவில்லை என்றால் செந்தில் பாலாஜி இன்னும் ஒரே மாதத்தில் மீண்டும் அமைச்சராகி விடுவார் என்று வாதிட்டார். அதை கேட்ட நீதிபதியும் மீண்டும் அவர் அமைச்சராகி விடுவார் என்று அச்சப்பட வேண்டிய அவசியமில்லை, அப்படி ஒரு நிலை ஏற்பட்டால் உச்ச நீதிமன்றத்தை அணுகுங்கள் என்று அவருக்கு நம்பிக்கை கொடுத்தார். அந்த வகையில் மீண்டும் செந்தில் பாலாஜி அமைச்சரானால் உச்சநீதிமன்றத்தில் அதற்கு எதிராக மனு தாக்கல் செய்யலாம் என்றுதான் நீதிபதியே கூறியிருக்கிறார். இருப்பினும் மு க ஸ்டாலினை பொறுத்தவரை செந்தில் பாலாஜியை இந்த ஆட்சி முடிவதற்கு முன்பு எப்படியாவது மீண்டும் அமைச்சராக பார்க்க வேண்டும் என்று திட்டம் தீட்டி வருகிறாராம். அதன் காரணமாக திமுகவின் வழக்கறிஞர் டீம் டெல்லி சென்று மேலும் சில முக்கிய வழக்கறிஞர்களை தற்போது சந்தித்துள்ளார்கள். அதில் ஒரு வழக்கறிஞர் ஒரு நாளைக்கு ஐந்து லட்சம் சம்பளம் கேட்பாராம். ஆனால் எப்படிப்பட்ட ரிஸ்கான வழக்காக இருந்தாலும் தனது வாத திறமையால் அவர்களுக்கு வெற்றியை ஏற்படுத்தி கொடுத்து விடுவாராம். அதன் காரணமாகவே தற்போது செந்தில் பாலாஜி விவகாரத்தையும் அவரிடத்தில் கொண்டு சென்று மீண்டும் அவரை அமைச்சராக்கும் முயற்சியில் ஈடுபடுமாறு திமுக வழக்கறிஞர் டீமுக்கு மு க ஸ்டாலின் ஒரு உத்தரவு போட்டுள்ளாராம். அந்த வகையில் திமுக குடும்பத்தை பொறுத்தவரை செந்தில் பாலாஜி ஒரு பொன் முட்டையிடும் வாத்து என்பதால் அவரை இழப்பதற்கு மு க ஸ்டாலின் தயாராக இல்லை என்பதனால்தான் நீதிமன்றம் அவரது அமைச்சர் பதவிக்கு வேட்டு வைத்த பிறகும் கூட மீண்டும் அவரை எப்படியேனும் அமைச்சராக்கிவிட வேண்டும் என்கின்ற முயற்சியில் அவர் ஈடுபட்டுள்ளார் என்பதையே இது வெளிப்படுத்துகிறது. அடுத்த செய்தி, ஒய் பிரிவு பாதுகாப்பு போதாது, மத்திய அரசிடம் விஜய் வைக்கப் போகும் கோரிக்கை. கடந்த இரண்டு தினங்களுக்கு முன்பு நடிகர் விஜய் கோவைக்கு விசிட் அடித்தார். அப்போது எதிர்பாராத அளவுக்கு அவரது ரசிகர்களின் கூட்டம் அலைமோதியது. இதன் காரணமாக கூட்டத்தை கட்டுப்படுத்த முடியாமல் போலீசார் தடுமாறி போனார்கள். அதிலும் கோவையில் இரண்டாவது நாள் விஜய்க்கு போட்டியாக உதயநிதியும் ரோட் ஷோ நடத்தியதால் முதல் நாள் அவருக்கு பாதுகாப்பு கொடுத்த அனைத்து போலீசாரும் அடுத்த நாள் உதயநிதிக்கு பாதுகாப்பு கொடுக்க சென்று விட்டார்களாம். இதன் காரணமாகவே விஜயின் ரசிகர்களை கட்டுப்படுத்த முடியாமல் தமிழக வெற்றி கழகத்தினர் ரொம்பவே அவதிப்பட்டுள்ளார்கள். இதனால் விஜய் பெரிய அளவில் அப்செட்டில் உள்ளாராம். இப்பவே இப்படி என்றால் அடுத்து தான் தமிழ்நாடு முழுக்க சுற்றுப்பயணம் செய்யும் போது இதே போன்று ரசிகர்களுடன் பொதுமக்களும் கூடினால் எப்படி அதை கட்டுப்படுத்துவது? ரொம்ப கஷ்டமாகி விடுமே. அதோடு நான் வேனில் பயணிக்கும் போது சில ரசிகர்கள் வேன் மேலே ஏறி வந்தார்கள். எதை பற்றியும் கவலைப்படாமல் மேலிருந்து கீழே குதிக்கிறார்கள். இது போன்ற சம்பவங்கள் சுற்றுப்பயணத்தின் போது நடந்தால் பாதுகாப்பில் சிக்கல் ஏற்படும். குறிப்பாக தமிழக வெற்றி கழகம் இரண்டு திராவிட கட்சிகளுக்கும் போட்டியாக இருப்பதால் ரசிகர்கள் கூட்டத்தை கருத்தில் கொண்டு மற்ற கட்சியினர் கூட உள்ளே புகுந்து குழப்பத்தை ஏற்படுத்துவார்கள். எனது சுற்றுப்பயணம் ஒழுங்காக நடைபெறக்கூடாது என்பதற்காக பல தடைகளை உருவாக்குவார்கள். அதனால் சுற்றுப்பயணம் செல்வதற்கு முன்பு மத்திய அரசிடத்தில் இப்போது கொடுத்திருக்கும் ஒய் பிரிவு பாதுகாப்பு போதாது, இன்னும் கூடுதல் பாதுகாப்பை தர வேண்டும் என்று கேட்டு வாங்க வேண்டும். தமிழ்நாடு அரசை பொறுத்தவரை நமக்கு பாதுகாப்பு தர மாட்டார்கள். பேரளவுக்கு இரண்டு மூன்று போலீசார் வேண்டுமானால் கொடுப்பார்கள். அதனால் மத்திய அரசிடம்தான் இது குறித்து முறையிட வேண்டும் என்று திட்டமிட்டுள்ளாராம் விஜய். அதனால் கூடிய சீக்கிரமே மத்திய உள்துறை அமைச்சர் amithsha வை சந்தித்து ஒய் பிரிவு பாதுகாப்பை விட கூடுதல் பாதுகாப்பு விஜய்க்கு தர வேண்டும் என்று தமிழக வெற்றி கழகத்தினர் டெல்லி சென்று கோரிக்கை வைக்கப் போகிறார்களாம்.
ponmudi ராஜினாமா எதிரொலி, பார்ட்டி வைத்து கொண்டாடிய திமுகவினர். திமுகவுக்குள் ஏகப்பட்ட உட்கட்சி மோதல் இருந்து வருகிறது. அதன் காரணமாக ஒருவர் பதவியை இன்னொருவர் பிடிக்க கடும் போட்டி நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் திமுகவில் நீண்ட காலம் துணை பொதுச் செயலாளராகவும் அமைச்சராகவும் இருந்து வந்த ponmudi சைவம் வைணவத்தை மிக மோசமாக சித்தரித்து பேசியதற்காக அவரது கட்சி பதவியை பறித்தார் மு க ஸ்டாலின். அதையடுத்து அவரது பேச்சுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு போட்டது. இதன் காரணமாகவே வேறு வழியே இல்லாமல் தற்போது பொன்முடியை ராஜினாமா செய்ய வைத்துள்ளார் மு க ஸ்டாலின். ஆனால் இந்த நேரத்தில் பொன்முடியின் இந்த ராஜினாமாவை திமுகவில் உள்ள அவரது எதிரிகள் கொண்டாடியுள்ளார்கள். குறிப்பாக திருக்கோவிலூரில் உள்ள திமுக இளைஞரணி அமைப்பாளர் இதை கொண்டாடும் வகையில் தனது ஆதரவாளர்களுக்கு தடபுடலாக விருந்து கொடுத்துள்ளார். இந்த விருந்தில் மதுபானங்களும் பரிமாறப்பட்டிருக்கிறது. இப்படி பொன்முடியின் பதவி பறிக்கப்பட்டதற்கு சொந்த கட்சியினரே பார்ட்டி வைத்து கொண்டாடியிருப்பது அரசியல் வட்டாரங்களில் பேசு பொருளாகியுள்ளது.